ஸோ இவருக்கு பாத்தீங்கன்னா 25 வருஷம் ட்ரைனிங் துறையில வந்து அனுபவம் இருக்கு. கிட்டத்தட்ட 1 2 இல்லைங்க, 1000 ப்ரோக்ராம் இவர் பண்ணியிருக்காரு. 1 லட்சம் அடல்ட்ஸை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. 50,000 ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காரு. இவரோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா ஹெச்ஆர் மேனேஜரா இருந்திருக்காங்க, வெல்த் அண்ட் வெல்னஸ் கன்சல்டன்டா இருந்திருக்காரு, 2 லைஃப் ஸ்கில்ஸ் புக்கோட ஆத்தர் இவரு. இவருடைய அவார்ட்ஸ் பத்தி சொன்னோம்னா ஜேசிஐ இந்தியால பெஸ்ட் ட்ரெயினர் ஆஸ் ரவி புரஸ்கார் என்ற அவார்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ திருச்செங்கோடு ரோட்டரி வந்து இவருக்கு வந்து பெஸ்ட் ட்ரெயினர் அப்படின்ற அவார்ட் கொடுத்திருக்காங்க. அண்ட் திருச்சி வெற்றியாளர் பேரவை வந்து மகாத்மா காந்தி அவார்டு வந்து இவங்களுக்கு கொடுத்து ரெகக்னைஸ் பண்ணிருக்காங்க. இவர் வகித்துள்ள பொசிஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம தமிழக தன்னம்பிக்கை வட்டத்தோட ஃபவுண்டர் இவரு, ஜேசிஐ சென்னை சிட்டி அப்படின்ற ஒரு கிளை அங்கத்தோட founder and managing trustee of HNF foundation, Ala training and கன்சல்டன்சியோட head trainer, இப்போ ஏசி கன்சல்டன்சியோட சீனியர் கன்சல்டன்டா அவர் வந்து இருக்காரு. எப்பவுமே நம்பிக்கை இருந்தா வெற்றி வந்துடும். ஆனா வெற்றி வேணும்னா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஸோ அதை முழுசா உணர்ந்து தன்னுடைய பேர்லயே தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை சேர்த்து எல்லாருக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கிற விதமா வந்திருக்க நம்முடைய இன்றைய பயிற்சியாளர் திரு தன்னம்பிக்கை லேனா அவர்களை வருமாறு அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். Please give a big round of applause to the trainer. Thank you. Thiru Shankar அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். Thank you.
அருமையான நிகழ்ச்சியில வந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் மீண்டும் தன்னம்பிக்கை வட்டத்தின் சார்பாகவும் HNF and ACC சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த ரொம்ப சிறப்பாக வந்து நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் வந்து ரொம்ப நமக்காக வந்து அவருடைய ஆக்சுவலாக வந்து அவரோட மகள் திருமணம் வந்து ஜூலை 7, அதற்காக பத்திரிகையெல்லாம் வச்சுட்டு பயங்கர பிஸி. பட் இருந்தாலும் சொன்ன கமிட்மெண்ட்டுக்காக அவர் ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து நமக்காக வந்து இந்த உரையை வழங்கிட்டு போயிருக்காரு. ஸோ எல்லாம் வந்து உங்களுடைய பார்ட்டிசிபேஷன்னால தான் அது நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ முதலாவதாக வளமாகும் இரகசியங்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பில் இன்னைக்கு ஒரு பயிற்சியானது இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது.
ஒரு சின்ன ஒரு கேள்வியோட, ஏற்கனவே இந்த தன்னம்பிக்கை வட்டம் வந்து சென்னை அம்பத்தூர்ல நடந்துட்டு இருந்திருக்கு. ஏற்கனவே இந்த ப்ரோக்ராம்ல நேரடி நிகழ்ச்சியில அட்டன் பண்ணவங்க யாராவது இருக்கீங்களா? 1 2, மற்றவங்க எல்லாம் புதிதா வந்திருக்கீங்க. ஸோ இந்த வட்டம் வந்து ஒரு 137வது மாதத்தான நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியானது ஏற்கனவே கொரோனா காலத்துல வந்து ஜூம்ல நடந்துட்டு இப்ப நேரடி நிகழ்ச்சியா வந்து தொடங்கியிருக்கோம். இது மாதம் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு இதே இடத்துல நடத்தலாம்னு முயற்சி பண்றோம். ஸோ எல்லாருடைய ஒத்துழைப்போட. ஓகே, ஸோ இப்போ நம்ம வளமாகும் ரகசியங்கள் தலைப்புக்குள்ளார போகலாம். ஸோ அதுதான் உங்களை இழுத்துட்டு வந்தது. ஸோ இப்போ வளமாகும் ரகசியங்கள் இந்த தலைப்பை பார்த்தோன்னே அட்டன் பண்ணணும்னு எத்தனை பேருக்கு தோணுச்சு? வளமாகும் ரகசியங்கள் தலைப்பு, very good, okay, super super, thank you. So ஏன்னா எப்பவுமே நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அதை ஹீரோ யாரு ஹீரோயின் யாரு அதெல்லாம் தாண்டி அந்த படத்தோட தலைப்பு வந்து ஒரு 4 பேரை இன்வைட் பண்ணுச்சுன்னா இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படங்கள், அவருடைய படங்கள் எல்லாமே வந்து தலைப்பே அவரை இன்வைட் பண்ணும், பார்க்கணும்னு தூண்டும். அந்த மாதிரி தான் தலைப்பு ஒரு பாசிட்டிவான தலைப்பு இருக்கும். ஸோ அந்த வகையில வந்து இந்த தலைப்பும் வந்து நானும் சங்கர் சாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷத்துல டக்குன்னு வந்த தலைப்பு தான் இது. ஸோ ஒரு ரகசியங்களை வந்து வெளிப்படுத்தும் போது அது பல பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களை காரணம் அந்த வார்த்தை தான். ஸோ என்னைக்குமே நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்றது தான் ரகசியம். ஸோ எவ்வளவுதான் நீங்க படிச்சாலும், எவ்வளவுதான் நீங்க வந்து ஒரு திறமைசாலியா பல நாடுகள் சுற்றுப்பயணம் பண்ணி என்னதான் போனாலும் உங்களுக்கு வாழ்க்கையில சில ரகசியங்கள் தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னும் வாழணுங்கிற எண்ணத்தை தூண்டுறதுக்கு காரணமே இந்த தெரியாத ரகசியங்கள் தான். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னா ஒரு கிளாப் பண்ணலாம். இந்த பாயிண்ட் வந்து கரெக்ட் சார் அப்படின்னா கிளாப் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயிற்சி களம் மாதிரி. ஸோ இதுல வந்து நல்லா நீங்க உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஏதோ வந்தோம் உட்கார்ந்தோம் காதுல கேட்டோம் அந்த மாதிரி சொற்பொழிவு எல்லாம் கிடையாது. இது ஒரு பயிற்சி களம், ஓகேவா? ஸோ அந்த வகையில இந்த பயிற்சி வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தர இருக்கிறது. மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். பயிற்சி மட்டுமே மாற்றக்கூடிய சக்தி படைத்தது, மற்றதுக்கெல்லாம் வந்து மாற்றம் கொடுக்கக்கூடிய சக்தி கிடையாது. டீச்சிங் அப்படிங்கிறதுக்கும் ட்ரைனிங்கும் வித்தியாசம் இருக்கு. பினான்சியல் ஸ்டெபிலிட்டி, நாலாவது பினான்சியல்.